எட்டு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் உட்பட பதினைந்து ரயில்கள் ரத்து. திருவள்ளூர் ரயில் தீ விபத்து. திருவள்ளூரில் டீசல் ஏற்றிச் சென்ற சரக்கு ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் அங்கு ரயில் சேவை மொத்தமாக முடங்கியுள்ளது. இதற்கிடையே இந்த விபத்து காரணமாக விரைவு ரயில்கள், புறநகர் ரயில்கள் என பதினைந்து ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து கோவை, பெங்களூர் செல்லும் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. துறைமுகத்தில் இருந்து டீசல் ஏற்றிச் சென்ற சரக்கு ரயிலில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் அருகே ரயில் சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. முதலில் தீ ஒரு வேகனில் பரவிய நிலையில் பிறகு மெல்ல மெல்ல மற்ற வேகன்களுக்கும் பரவி இருக்கின்றது. இதனால் அங்கு பல மீட்டர் தூரத்திற்கு தீ கொழுந்து விட்டு எரிகிறது. ரயில் விபத்து அந்த ரயில்களில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு வேகன்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதில் இப்போது வரை நான்கு வேகன்களில் தீப்பற்றி எரிந்து வருகிறது. மற்ற வேகனங்களில் தீ பரவுவதை தடுக்க அவை தனித்தனியாக பிரிக்கப்பட்டன. டீசல் காரணமாக ஏற்பட்ட தீ விபத்து என்பதால் தண்ணீருக்கு பதிலாக சிறப்பு நுரை மூலமாக தீயை அணைக்கும் பணிகளில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டுள்ளனர். பல ரயில்கள் ரத்து. சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக தீ எரிந்து வருகிறது. இதனால் அங்கு ரயில் பாதையில் உள்ள ஒயர்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக திருவள்ளூர் அரக்கோணம் மரக்கத்தில் ரயில் சேவை மொத்தமாக முடக்கப்பட்டுள்ளது. சென்னை முதல் திருவள்ளூர் வரை ரயில் இயக்கப்பட்டாலும் கூட திருவள்ளூர் அரக்கோணம் மரக்கத்தில் ரயில் சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தீ விபத்து காரணமாக விரைவு ரயில்கள், புறநகர் ரயில்கள் என பதினைந்து ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து கோவை, பெங்களூர் செல்லும் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சென்னை மைசூர் வந்தே பாரத் இருபது அறுநூத்தி ஏழு, சென்னை மைசூர் சாகவத் பன்னிரெண்டு ஜீரோ ஜீரோ ஏழு, சென்னை கோவை இன்டர்சிட்டி பன்னிரெண்டு அறுநூத்தி எழுபத்தி ஐந்து, கோவை சகபத் பன்னிரெண்டு இருநூத்தி நாற்பத்தி மூன்று ஆகிய விரைவு ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. முழுமையாக ரத்து செய்யப்பட்ட ரயில்கள் சென்னை மைசூர், சென்னை மைசூர், சென்னை கோயம்புத்தூர், சென்னை கோயம்புத்தூர், சென்னை திருப்பதி, சென்னை பெங்களூர், சென்னை பெங்களூர், சென்னை நிஜாமாபாத் பாதியில் நிறுத்தம். தீ விபத்து காரணமாக மங்களூரிலிருந்து காலை ஆறு பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் வரவேண்டிய சென்னை சென்ட்ரல் மெயில் திருவள்ளூரில் நிறுத்தப்பட்டுள்ளது. அதே போன்று கர்நாடகாவின் அசோகபுரத்தில் இருந்து காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை வரும் காவேரி விரைவு ரயிலும் அரக்கோணத்திலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நீலகிரியிலிருந்து காலை ஆறு இருபத்தைந்து மணிக்கு சென்ட்ரல் ரயில் வரும் நீலகிரி அதிவிரைவு ரயிலும் திருவள்ளூரில் உள்ள திருவள்ளக்கட்டினத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. கோவையிலிருந்து காலை ஏழு மணிக்கு சென்னை சென்ட்ரல் வரும் கோவை சேரன் அதிவிரைவு ரயிலும் அரக்கோணத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. சென்னையிலிருந்து செய்தியாளர் மணி.